S I R special intensive revision நாளையிலிருந்து தமிழ்நாட்டில் தொடங்க இருக்கு. இது சம்பந்தமாக முழுமையான விரிவான தகவலை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வே டு நியூஸ் ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஆப்புக்கான லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். Tamil Thadam நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு உரையாட ஊடகவியலாளர் திரு கேப்ரியல் இணைந்திருக்காங்க. வாங்க பேசலாம். அதற்கு முன்பாக நம்ம தொடர்ச்சியாக வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கை தான், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. உங்களுடைய ஆதரவு பெரிய ஊக்கமாக இருக்கு. உங்களுடைய தொடர்ச்சியான ஆதரவுக்கு பெரிய நன்றிகள். வணக்கம்.
வணக்கம்.
கொஞ்சம் தமிழ்நாட்டை விட்டு, இந்தியாவை விட்டு உலக அரசியலுக்கு கொஞ்சம் போகலாம்.
நிறைய பேசணும் ஆக்சுவலா, பட் அன்பார்ச்சுனேட்லி கொஞ்சம் தான் பேசுறோம்.
ஓகே, கொஞ்சம் சூடான்ல உள்நாட்டு போரானது நடந்துகிட்டு இருக்கு. நிறைய மக்கள் அங்கிருந்து வெளியேற்றப்படுறாங்க. எப்படி வந்து காசாவில் ஒரு பிரச்சனை நடந்து கொஞ்சம் இப்போது அமைதி நிலை திரும்பி இருக்கு. ஆனா திரும்ப சூடான் அப்படின்ற ஒரு பகுதியில ஒரு நாட்டுல திரும்ப ஒரு பிரச்சனை, அது உலக அளவுல பேசு பொருளாக மாறி இருக்கு. சூடான் பிரச்சனை எப்படி பாக்குறீங்க? உள்நாட்டு போர்
பெரிய ஒரு உள்நாட்டு போர் போயிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல்ல இருந்தே இந்த மோதல் நடந்துட்டு இருக்கு. ஸோ ஒரு டூ த்ரீ இயர்ஸா இந்த சண்டை நடந்துட்டு இருக்கு. ஒன்றரை லட்சம் பேருக்கும் மேல இறந்துருக்காங்க. இன்னும் அதிகமா இறந்துருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பா சூடானோட கேபிட்டல் கார்டூம்லலாம் நிறைய பேர் இறந்துருக்காங்க, பட் ப்ராப்பரா டாக்குமெண்ட் பண்ணல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இது ஒரு கன்சர்வேட்டிவ் எஸ்டிமேட் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஒன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸுக்கு மேலேயும் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது போக பார்த்தோம்னா பெரிய ஒரு ஃபேமைன் இருக்காங்க இப்ப. ஸோ பயங்கரமான பட்டினி, வறுமை, இந்த விஷயங்கள்லாம் போகுது. பயங்கரமான டிசீஸ்லாம் ஸ்ப்ரெட் ஆகுது. கால்ரா, மலேரியா அந்த மாதிரியான டிசீஸ்லாம் ஸ்ப்ரெட் ஆகுது. அது போக ஒரு கோடிக்கும் மேற்பட்டவர்கள் டிஸ்பிளேஸ் பண்ணப்பட்டிருக்காங்க. ஸோ அவங்க வந்து அவங்க வீடுகள்லேருந்து வெளியேற்றப்பட்டிருக்காங்க. வேற இடங்களுக்கு அவங்க இடத்த லொக்கேஷனை மாற்றி தப்பி இந்த போர்லேருந்து தப்பிக்கிறதுக்காக நிறைய இடத்துக்கு இடம் பெயர்றாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. பெரிய ஒரு கிரைசிஸ் இப்போ சூடான்ல போயிட்டு இருக்கு. இப்போ இதை நம்ம புரிஞ்சுக்கணும்னா ஓவரால் நம்ம ஆப்பிரிக்கன் கான்டெக்ட்ல நம்ம இதை பார்க்கணும். ஓவராலாக ஆப்பிரிக்காலேயே இப்போ பெரிய ஸ்டெபிலிட்டி இல்லை. குறிப்பா சஹேல் ரீஜன்பாங்க. ஆப்பிரிக்காவோட நார்த் சைடில் பார்த்தோம்னா ஒரு ஸ்ட்ரிப் இருக்கு. புர்கினா ஃபாசோ, நைஜர் இந்த மாதிரியான நாடுகள்லாம் அந்த ஸ்ட்ரிப்ல இருக்கும். சாட் இந்த நாடுகள்லாம் இருக்கும். அந்த பகுதியில் பார்த்தோம்னா பெரிய இன்ஸ்டெபிலிட்டி இருக்கு. புர்கினா ஃபாசோல பெரிய, ஆமா, புர்கினா ஃபாசோல ஸ்டெபிலிட்டி கிடையாது, நைஜர்ல ஸ்டெபிலிட்டி கிடையாது, எத்தியோப்பியால நிறைய பிரச்சனை போயிட்டு இருக்கு.
இப்போதான் இப்ராஹிம் அங்க வந்திருக்காருல்ல. ஓகே,
நிறைய நாடுகள்ல ஆப்பிரிக்கால பார்த்தோம்னா இன்ஸ்டெபிலிட்டி இருக்கு.
நிறைய இடங்கள்லயும் வந்து இந்த ராணுவ ஆட்சியெல்லாம் நடக்கும் இல்லையா?
அது
ராணுவம் திரு திடீர்னு ஆட்சியை கைப்பற்றும், இந்த மாதிரியான பிரச்சனைகளும் அங்க இருக்குல்ல
மிலிட்ரி கூ நடந்துட்டு இருக்கு. ஸோ இப்போ அதானே சுடான்ல அதானே.
சூடான்லயே. அதான்
இதுக்கு முன்னாடி அங்க ஒரு அல் பஷீர், ஒமார் அல் பஷீர்னு ஒரு டிக்டேட்டர் இருந்தார். ஏறக்குறைய தேர்ட்டி இயர்ஸ் அவர் கண்டினியூஸா ஆட்சி பண்ணார். அப்புறம் அவரோட ஆட்சியை ஒரு முடிவு கொண்டு வந்தாங்க, ஒரு மிலிட்ரி கூ நடக்குது. அதுக்கப்புறம் இப்ப இன்ஸ்டெபிலிட்டி இருக்கு. சுடான் எடுத்துக்கிட்டீங்கன்னா நான் சொன்ன மாதிரி ஆப்பிரிக்காலேயே பெரிய இன்ஸ்டெபிலிட்டி இருக்கு. அதுவும் சுடான் எடுத்துக்கிட்டீங்கன்னா நைன்டீன் பிப்டி சிக்ஸ்ல அவங்களுக்கு விடுதலை கிடைக்குது. சுடானை பொறுத்தளவுல பிரிட்டிஷ்காரன் கண்ட்ரோல்ல இருந்திருக்கு, இஜிப்டியன்ஸோட கண்ட்ரோல்ல இருந்திருக்கு, ஆட்டோமன்ஸோட கண்ட்ரோல்லையும் இருந்திருக்கு. பிப்டி சிக்ஸ்ல அவங்களுக்கு ஃப்ரீடம் கிடைக்குது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இன்னைக்கு வரைக்கும், அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் பார்த்தோம்னா நைன் டென் இயர்ஸ் தான் அங்கே அமைதியே இருந்திருக்கு. மீதி நாட்கள் எல்லாமே அங்க ஏதோ ஒரு பதட்டமான ஒரு சூழல், மோதல்கள், சிவில் வார், மிலிட்ரி கூ, இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. ஸோ ஒரு மூணு சிவில் வார் நடந்திருக்கு இந்த காலகட்டத்துக்குள்ள, பிப்டி சிக்ஸ்ல இருந்து இன்னைக்குள்ள மூணு சிவில் வார். அது மட்டும் இல்லாம ஏறக்குறைய பத்தொன்பது இருபது மிலிட்ரி கூ நடந்திருக்கு. அப்புறம் ஜினோசைடும் நடந்திருக்கு. இப்ப நடந்துட்டு இருக்கிறதெல்லாம் ஜினோசைடு தான் அவங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சுடான்ல போயிட்டு இருக்கு. ஸோ கம்ப்ளீட்டா ஸ்டெபிலிட்டியே இல்லாத ஒரு நாடா இருக்கு. இன்னொரு சைட்ல கோல்டும் நிறைய இருக்கு, தங்கமும் சுடான்ல நிறைய இருக்கு. ஸோ அதனால பெரிய ஒரு கிரைசிஸ் இப்ப சுடான்ல போயிட்டு இருக்கு. நம்ம ரொம்ப டீப்பா பழைய ஹிஸ்டரிக்குள்ள நம்ம போக வேண்டாம். பட் இன்னைக்கு என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்ற விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும்னா கொஞ்சம் ரீசன்ட் பாஸ்டுக்குள்ள நம்ம போவோம். ஸோ நான் சொன்னது போல ஒமார் அல் பஷீர் அப்படின்ற டிக்டேட்டர் பார்த்தோம்னா ஒரு தேர்ட்டி இயர்ஸ் ரூல் பண்றாரு. அதுக்கப்புறம் அவரோட ஆட்சி டூ தௌசண்ட் நைன்டீன்ல முடியுது. அப்ப ராணுவம் வந்து அவரோட ஆட்சியை ஒரு முடிவு கொண்டு வராங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ரெண்டு முக்கியமான பவர்ஃபுல் ஃபோர்ஸஸ் இருக்காங்க. ஒன்னு எஸ்ஏஎஃப், இன்னொன்னு ஆர்எஸ்எஃப். எஸ்ஏஎஃப் பொறுத்தளவுல ஜெனரல் அப்துல் ஃபட்டா அலி புர்ஹான் அப்படின்ற ஒரு ஜெனரலோட தலைமையில இருக்கு. ஆர்எஸ்எஃப் பொறுத்தளவுல ஜெனரல் முகமது ஹம்தான் அப்படின்ற ஒரு தளபதியோட கண்ட்ரோலுக்கு கீழே இருக்கு. ஆர்எஸ்எஃப் பொறுத்தளவுல அதோட ஃபுல் ஃபார்ம் பார்த்தோம்னா ராபிட் சப்போர்ட் ஃபோர்ஸ். அதே மாதிரி எஸ்ஏஎஃப் பொறுத்தளவுல சூடனீஸ் ஆர்ம் ஃபோர்ஸஸ் வந்து அதோட ஃபுல் ஃபார்ம். ஸோ இப்போ சுடானை பொறுத்தளவுல டூ தௌசண்ட் லெவன்ல பார்ட்டிஷன் நடக்குது. டூ தௌசண்ட் லெவனுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தோம்னா சுடான்ல சூழல் டிஃப்ரெண்டா இருந்தது. சுடானோட நார்த்துக்கும் சுடானோட சவுத்துக்கும் நிறைய மோதல் நடந்துட்டு இருந்தது. சுடானோட நார்த்தை பொறுத்தளவுல முஸ்லிம்ஸ் அதிகமா இருக்கக்கூடிய பகுதி, சவுத்தை பொறுத்தளவுல கிறிஸ்டியன்ஸும் மற்ற மக்களும் அதிகமா வாழக்கூடிய பகுதி. அங்க லோக்கல் ரிலிஜன் மத வழிபாடுகள்லாம் இருக்கும்ல, அந்த மக்கள்லாம் சவுத்துல வாழ்ந்தாங்க. ஸோ நிறைய மோதல்கள் வந்துட்டு இருந்தது. டூ தௌசண்ட் லெவன்ல ரெஃபரண்டம் வைக்கிறாங்க, சவுத் சுடான் தனியா பிரிஞ்சு போயிட்டாங்க. ஸோ கிறிஸ்டியன்ஸ் மெஜாரிட்டியா இருக்கக்கூடிய சுடான் பார்த்தோம்னா தனியா பிரிஞ்சு போயிட்டாங்க. ஸோ டூ தௌசண்ட் லெவனுக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னா பொலிட்டிக்கல் டைனமிக்ஸ் அங்க சூடான்ல சேஞ்ச் ஆக ஆரம்பிக்குது. இப்போ அங்க கிறிஸ்டியன்ஸ் அங்க கிடையாது. ஸோ அப்ப என்ன ஆகுது, சுடான்ல அரசியல் சூழல் வந்து மாற ஆரம்பிக்குது. ஸோ அப்ப என்ன ஆகுது, சுடானோட வெஸ்ட்டுக்கும் சுடானோட ஈஸ்டுக்கும் இடையே ஒரு டிவைட் கிரியேட் ஆகுது. ஸோ ஃபர்ஸ்ட் எப்படி நார்த்துக்கும் சவுத்துக்கும் பிரச்சனை இருந்ததோ அதே மாதிரி வெஸ்ட்டுக்கும் ஈஸ்ட்டுக்கும் இடையே மோதல்கள் ஸ்லோவா வர ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் நைன்டீன்ல நான் சொன்னது போல ஒமார் அல் பஷீரோட கவர்மெண்ட் கொலாப்ஸ் ஆகுது. அப்புறம் பார்த்தோம்னா பவர் வந்து ஆர்எஸ்எஃப் கையிலையும் எஸ்ஏஎஃப் கையிலையும் ஷிஃப்ட் ஆகுது. ஸோ நேச்சுரலா இப்போ ரெண்டு பவர் சென்டர்ஸ் இருக்காங்க. அதிகாரத்தை கைப்பற்றியாச்சு, மிலிட்ரி கூ மூலமா அதிகாரத்தை கைப்பற்றியாச்சு. அடுத்தது என்ன நடக்கும்? எவனாவது ஒருத்தன் என் கையில ஃபுல் பவர் வரணும்னு யோசிப்பான். இப்ப ஆர்ஏஎஃப் பொறுத்தளவுல அது ஒரு விதமான ஒரு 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 மிலிஷியாம்பாங்கல்ல, மலேசியாம்பாங்கல்ல, ஒரு அன்ஆர்கனைஸ்டான ஒரு ஆர்மி தான். அந்த ஆர்மியை பொறுத்தளவுல இன்ஃபென்ட்ரி இருப்பாங்க, காலாட்படைகள் இருப்பாங்க. அது போக இந்த ஷோல்டர்ல வச்சு ஃபயர் பண்ணக்கூடிய ராக்கெட்ஸா இருக்கலாம். அப்புறம் நம்ம டிவில எல்லாம் பார்ப்போம்ல, அந்த ஒரு சின்ன ஒரு ட்ரக்ல ஏறி எல்லாம் போவாங்கல்ல, அந்த மாதிரியான ட்ரக்ஸ் இதெல்லாம் வச்சிருப்பாங்க. ஸோ இந்த படைகளோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, அவுட்ஸ்கர்ட்ஸ்ல இவங்களால சண்டை போட முடியும் நல்லா. இந்த வண்டிகளெல்லாம் வச்சுட்டு வேகமா ஒரு இடத்துல இருந்து இடத்துக்கு போறது, கிராமப்புறங்கள்ல அவுட்ஸ்கர்ட்ஸ்லாம் நல்லா சண்டை போட முடியும். பட் நகரங்கள்லாம் ரொம்ப இன்டென்ஸான ஃபைட் நடக்கும்ல. இப்போ வேர்ல்டு வார்லாம் பார்த்தோம்னா மாஸ்கோல நடக்கிறதெல்லாம் நகரங்கள்ல இன்டென்ஸான ஃபைட் நடக்கும். அந்த மாதிரியான ஃபைட்டை வந்து ஆர்எஸ்எஃப் ஆல பண்ண முடியாது. பட் இதே இது பார்த்தோம்னா எஸ்ஏஎஃப் பொறுத்தளவுல எஸ்ஏஎஃப் வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு மிலிட்ரி, ஓரளவுக்கு கொஞ்சம் அவுடேட்டடான ஆட்கள் தான். பட் அவங்க கிட்ட விமானங்கள் உண்டு, டேங்க்ஸ் உண்டு, பீரங்கிகள், ஆர்டிலரி, இந்த விஷயங்கள்லாம் எஸ்ஏஎஃப் வச்சிருக்காங்க. பட் இது எல்லாமே ரொம்ப அவுடேட்டடான பழைய ஆயுதங்கள். நிறைய ஆயுதங்கள் பார்த்தோம்னா செகண்ட் வேர்ல்டு வார் காலகட்டங்கள் உள்ள ஆயுதங்கள், சில ஆயுதங்கள் செவன்டிஸ் எயிட்டிஸ்ல ரஷ்யா கிட்ட இருந்து வந்த ஆயுதங்கள். ஸோ பழைய ஆயுதங்கள். பட் இருந்தாலும் ஆர்ஏஎஸ்எஃப் ஓட கம்பேர் பண்ணும்போது எஸ்ஏஎஃப் கிட்ட கொஞ்சம் பெட்டரான ஆயுதங்கள் உண்டு, புர்ஹானோட படைகள் கண்ட்ரோல். ஸோ இப்போ என்ன ஆகுது, எஸ்ஏஎஃப் பார்த்தோம்னா சூடானோட ஈஸ்ட் சைடை கண்ட்ரோல் வச்சிருக்காங்க. சூடானோட வெஸ்ட் சைட்ல பார்த்தோம்னா ஆர்ஏஎஃப் கண்ட்ரோல்ல அது இருக்கு. ஸோ இப்போ ஒரு பாயிண்ட்ல என்ன ஆகுது, நம்ம மக்கள் கிட்ட பவரை டிரான்ஸ்ஃபர் பண்ணும், ஜனநாயகம் மலரணும் அப்படின்ற ஒரு சூழல் வருது. ஸோ என்ன சொல்றாங்க, எஸ்ஏஎஃப் எஸ்ஏஎஃப் ஓட ஆர்எஸ்எஃப் இன்டகிரேட் பண்ணும் அப்படின்றாங்க. எஸ்ஏஎஃப் ஓட கண்ட்ரோலுக்கு கீழே ஆர்எஸ்எஃப் கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு இடத்துக்கு வராங்க. ஸோ இது தெரியும் ஆர்எஸ்எஃப்க்கு தெரியும், இப்ப ஆர்எஸ்எஃப்க்கும் தெரியும், ஹம்டான் அதோட அந்த படைத்தளபதிக்கும் தெரியும், நம்ம கதையை சீக்கிரம் முடிச்சிருவாங்க. ஸோ அவங்க என்ன சொல்றாங்க, ஒரு டென் இயர்ஸ் டைம் வேணும் அது நட செய்யறதுக்கு அப்படின்ற மாதிரி ஒரு டைம் ஃப்ரேம் அவங்க ஃபிக்ஸ் பண்றாங்க. அதுக்கப்புறம் மேல நிறைய அழுத்தங்கள் வரும்போது ஒரு பாயிண்ட்ல ஆர்எஸ்எஃப் என்ன பண்றாங்க, அக்ரஸிவா ஃபைட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நிறைய பகுதிகளை அவங்க கண்ட்ரோலுக்கு கீழே கொண்டு வர ஆரம்பிக்கிறாங்க. குறிப்பா நான் சொன்ன மாதிரி வெஸ்ட் சைட்ல, சூடானோட வெஸ்ட் சைட்ல நிறைய பகுதிகளை கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதே மாதிரி சூடானோட கேபிட்டலான கார்டூமையும் அவங்க அட்டாக் பண்றாங்க. கார்டூம் அட்டாக் பண்ணி ஏறக்குறைய ஒரு டூ மந்த்ஸ்ல கார்டூமையும் ஏறக்குறைய ஆர்எஸ்எஃப் ஓட கண்ட்ரோல் கீழே கொண்டு வந்துட்டாங்க. ஸோ கார்டூம் எஸ்ஏஎஃப் ஓட கண்ட்ரோல்ல விட்டு போனதுக்கு அப்புறம் எஸ்ஏஎஃப் என்ன பண்றாங்கன்னா போர்ட் சூடானுக்கு போறாங்க. சூடான்ல இருக்கக்கூடிய போர்ட், ரெட் சீல இருக்கக்கூடிய ஒரு போர்ட், அங்க போயிடுறாங்க. ஏன்னா நேச்சுரலா சிட்டி கையில இல்லை அப்படின்ற போது பவர் சென்டர் அந்த பக்கம் ஷிஃப்ட் பண்றாங்க. அங்க ஷிஃப்ட் பண்றதுக்கான காரணம் என்னன்னா, எஸ்ஐஎஃப்க்கு உலகம் முழுக்க நிறைய நாடுகளோட கண்ட்ரோல் உண்டு, தொடர்பு உண்டு, சாரி. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான சிக்கல் வரும்போது நீங்க போர்ட்டுக்கிட்ட போயிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆயுதங்கள் வாங்குறது, சப்போர்ட் அங்கிருந்து வர வைக்கிறது, இதெல்லாம் ஈஸியா இருக்கும். போர் காலகட்டங்கள் அது ரொம்ப அவசியம். ஸோ உங்க படைகளை திருப்பி ரீமொபிலைஸ் பண்றதுக்கு அது யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் இந்த காலகட்டம்லாம் பார்த்தோம்னா ஆர்எஸ்எஃப் வந்து வேகமா எக்ஸ்பேண்ட் பண்றாங்க, நிறைய பகுதிகளை பிடிக்கிறாங்க. கார்டூம் சுடானோட கேபிட்டலையும் ஏறக்குறைய முழுமையா கேப்சர் பண்ணிட்டாங்க. அது போக சுடானோட சவுத் ஏரியாஸ் பார்த்தோம்னா ஃபுல்லா ஏறக்குறைய கம்ப்ளீட்டா ஆர்எஸ்எஃப் ஓட கண்ட்ரோலுக்கு கீழே வந்துருச்சு. அதுலயும் சில பகுதிகள் கைப்பற்ற முடியல. ஆஹ் தனியா சின்ன ஒரு என்கிளேவும் பாங்கல, அந்த மாதிரி தனியா சில ஏரியாஸ் மட்டும் கைப்பற்ற முடியல. பட் ஓவராலா சவுத்தை வந்து ஆர்எஸ்எஃப் கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுது, எஸ்ஐஎஃப்க்கு நிறைய சப்போர்ட் கிடைக்க ஆரம்பிக்குது. ஈரான் கிட்ட இருந்து நிறைய சப்போர்ட் வர ஆரம்பிக்குது, எத்தியோப்பியா கிட்ட இருந்து சப்போர்ட் வர ஆரம்பிக்குது, இட்ரியாம்பாங்க பக்கத்துல ஒரு சின்ன நாடு இருக்கு, அந்த நாடு கிட்ட இருந்து சப்போர்ட் வர ஆரம்பிக்குது, இஜிப்ட் கிட்ட இருந்து சப்போர்ட் வர ஆரம்பிக்குது. ஸோ இதெல்லாம் நடக்கும்போது ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு படையை எஸ்ஐஎஃப் மொபிலைஸ் பண்றாங்க. அதுக்கப்புறம் பெரிய ஒரு தாக்குதலை நடத்துறாங்க. அப்புறம் சுடானோட கேபிட்டலான கார்டூமை அவங்க விடுவிச்சிடுறாங்க. அது போக ஆர்எஸ்எஃப் நல்லா வேகமா பின்னுக்கும் தள்ள ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா சவுத்லயும் நிறைய பகுதிகளை ஃப்ரீ பண்றாங்க, விடுவிக்கிறாங்க. பட் அதுக்கப்புறம் ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் எஸ்ஏஎஃப்னால பெருசா முன்னேறி போக முடியல. ஸோ இப்ப இருக்கக்கூடிய சூழல் என்னன்னா, சுடானோட வெஸ்ட் சைட் பார்த்தோம்னா ஏறக்குறைய கம்ப்ளீட் கண்ட்ரோல் ஆஃப் ஆர்எஸ்எஃப் கண்ட்ரோல்ல இருக்கு. அதே மாதிரி சுடானோட ஈஸ்ட் சைடு பார்த்தோம்னா எஸ்ஏஎஃப் கண்ட்ரோல்ல இருக்கு. இப்பவும் இந்த மோதல் போயிட்டு இருக்கு.
அடுத்த கேள்விக்குள்ள போறதுக்கு முன்னாடி, நாளைக்கு தமிழ்நாட்டில் எஸ்ஐஆர் அதாவது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் தொடங்க இருக்கு. இது சம்பந்தமான முழுமையான விரிவான தகவலை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வே டு நியூஸ் ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஆப்புக்கான லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். இன்னொரு பக்கம் நீங்க சொல்றீங்க ஜெனோசைட் அப்படின்ற ஒரு விஷயம் அங்க நடந்திருக்கு அப்படின்றீங்க. இது மதம் சார்ந்து நடக்குதா அல்லது இனம் சார்ந்து சண்டையா, எப்படி பாக்குறது இது?
இது வந்து அதான் இது இனம் சார்ந்த சண்டை தான். அதான் நீ கரெக்டான ஒரு இடத்துக்கு வரீங்க. ஜினோசைட் நடக்குதுன்னா அங்க ஐடென்டிட்டி பாலிடிக்ஸும் இருக்கும், அடையாளம் சார்ந்த அரசியலும் அடையாளம் சார்ந்த வெறியும் அங்க இருக்கும். இங்க அது டெஃபினட்டா இருக்கு. ஆனா மதம் சார்ந்து இல்லை. இதுக்கு முன்னாடி நடந்த மோதல்கள்லாம் பார்த்தோம்னா மதம் சார்ந்து நடந்தது, கிறிஸ்டியன்ஸுக்கும் முஸ்லிம்ஸுக்கும் நடந்தது. அதுக்கப்புறம் சவுத் சுடான்ற தனி நாடு உருவானதுக்கு அப்புறம் அந்த பிரச்சனைகள் பெருசா இல்லை. இப்பவும் சுடான்ல கிறிஸ்டியன்ஸ் இருக்காங்க, பட் இருந்தாலும் பெரிய அளவுல இல்லை, பெரிய எண்ணிக்கையில இல்லை. ஸோ அந்த பிரச்சனைகள் இப்ப இல்லை. இப்ப நடக்கிறது என்னன்னா அராப்ஸ் அங்க நிறைய இருக்காங்க. ஸோ இப்போ ஆர்எஸ்எஃப் பொறுத்தளவுல மோஸ்ட்லி அராப் டாமினன்ட். அவங்க அவங்க என்ன பண்றாங்கன்னா அங்க இருக்கக்கூடிய பிளாக்ஸ் இருப்பாங்க பாருங்க, கருப்பர்கள் இருப்பாங்க பாருங்க, அவங்களையும் அங்க இருக்கக்கூடிய வேற இனத்தவர்களையும் அவங்க ஒடுக்குறாங்க. ஸோ இது மோஸ்ட்லி பார்த்தோம்னா ஒரு அராப் சுப்ரீமசில இருந்து வரக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இவங்களை பேக் பண்றதும் பார்த்தோம்னா யூஏஇலாம் இவங்களை ஹெவியா பேக் பண்றாங்க ஆர்எஸ்எஃப். எஸ்ஏஎஃப் நான் சொன்ன மாதிரி மற்ற நாடுகள்லாம் எஸ்ஏஎஃப் பேக் பண்றாங்க. இவங்களை பார்த்தோம்னா யுஏஇ பேக் பண்றாங்க. அது போக வேற சில சப்போர்ட்டர்ஸும் இருக்காங்க. ஒரு காலத்துல ரஷ்யாவும் பேக் பண்ணாங்க ஆர்எஸ்எஃப். வாக்னர்லாம் பார்த்தோம்னா நியூஸ் படிச்சிருப்பீங்க, இங்க இருக்க தங்கத்தை டார்கெட் பண்ணி அவங்களோட சேர்ந்தெல்லாம் ஒர்க் பண்ணாங்க. ஸோ இங்க நடக்கக்கூடிய இந்த ஜினோசைடை பொறுத்தளவுல இது மோஸ்ட்லி இன ரீதியான அடிப்படையில் நடக்குது. அராப் சுப்ரிமசில இருந்து இந்த ஜினோசைடு அப்படின்ற விஷயம் நடக்குது. அது போக நான் சொன்ன மாதிரி வெஸ்ட் சூடான் பொறுத்தளவுல ஆர்எஸ்எஃப் ஓட ஃபுல் கண்ட்ரோல் இருக்கு. ஸ்டார்டிங்ல இருந்தே வெஸ்ட் சூடான்ல ஆர்எஸ்எஃப் ஓட பிரசன்ஸ் பார்த்தோம்னா ரொம்ப அதிகமா இருக்கு. பட் இருந்தாலும் ஃபர்ஸ்ட் நான் சொன்னேன் இல்லையா, எல்லா பகுதியும் கேப்சர் பண்றாங்க, சவுத்ல கூடிய நிறைய பகுதிகளையும் கேப்சர் பண்றாங்க இல்லையா. பட் இருந்தாலும் சில பகுதிகள் என்கிளேவ்ஸ்ன்னு சொல்லுவோம்ல, சில பகுதிகளை அவங்களால கேப்சர் பண்ண முடியல. அந்த மாதிரியான ஒரு பகுதி தான் அல் ஃபாஷீர் அப்படின்ற எல் ஃபாஷீர் அப்படின்ற அந்த பகுதி. அந்த பகுதியை ஆர்எஸ்எஃப் போன மாசம் தான் கேப்சர் பண்ணாங்க. அதுவும் பெரிய நியூஸ் ஆச்சு. ஆர்எஸ்எஃப் போன மாசம் கேப்சர் பண்றாங்க. கேப்சர் பண்ணதுக்கு அப்புறம் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை அவங்க வேட்டையாடுறாங்க. ஏன்னா அந்த பகுதியை கேப்சர் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ரொம்ப நாள் கழிச்சு தான் ஆர்எஸ்எஃப் ஆல கேப்சர் பண்ண முடியுது. மற்ற பகுதியெல்லாம் கேப்சர் பண்ற மாதிரி ஈஸியா கேப்சர் பண்ண முடியல. அந்த பகுதியை எல் ஃபாஷீர் அப்படின்ற அந்த பகுதியை சுற்றி வளைச்சு முற்றுகையிட்டு பல நாட்கள் சண்டை போட்டு தான் அந்த பகுதியை கேப்சர் பண்றாங்க. பொதுவா அப்படி கேப்சர் பண்ணும்போது என்ன ஆகும்? உள்ள போய் பழி வாங்குவாங்க. நமக்கு எதிராக ரொம்ப நாள் சண்டை போட்டுருங்க அப்படின்ற கோபம் இருக்கும், உள்ள போய் பழி வாங்குவாங்க. ரெண்டாவது, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் ரொம்ப ஸ்ட்ராங்கா ரெசிஸ்ட் பண்றான். இவன் உள்ள வந்துடக்கூடாதுன்னு ஸ்ட்ராங்கா ரெசிஸ்ட் பண்றான். அப்ப அதுக்கு அர்த்தம் என்ன? இவங்களுக்கு எதிரான ஆட்கள் உள்ள நிறைய இருக்காங்கன்னு அர்த்தம். ஸோ அவங்களும் எலிமினேட் பண்ணணும்னு இவன் நினைப்பான். செகண்ட் வேர்ல்டு வார்லாம் அப்படிதான், லெனின்கிராட்லாம் சீஜ்லாம் நடந்தது இல்ல. அப்ப உள்ள போகணுன்ற வெறியில இருப்பாங்க. உள்ள போயாச்சா நடக்குதுன்னு சொல்ல முடியாது. கடைசியில ரஷ்யன்ஸ் பெர்லினுக்குள்ள வந்தாங்கல்ல, அப்பயும் அதே தான். பெர்லினுக்குள்ள வரும்போது வேட்டை தான் ஆடினாங்க. ஆஹ் பெர்லின்ல வாழ்ந்த மக்கள் ஆண் பெண் குழந்தைன்னுலாம் அவங்க பார்க்கல, ரஷ்யாக்காரங்க வேட்டை தான் ஆடினாங்க. ஸோ இங்கேயும் அதே மாதிரிதான் முற்றுகையிடுறாங்க. அதுக்கப்புறம் இப்ப அக்டோபர் மாசம் எல்ஃபாஷீர் அப்படின்ற அந்த பகுதியை கேப்சர் பண்றாங்க. கேப்சர் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க சொன்ன அந்த இன அழிப்பு அங்க பெரிய அளவுல நடக்குது. எல்லாரையும் வேட்டையாடுறது, கொல்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் பண்றாங்க. ஸோ பார்த்தோம்னா இந்த அக்டோபர்ல அது பீக்கை டச் பண்றது. அதனாலதான் அக்டோபர் மாசம் பார்த்தோம்னா அந்த நியூஸ்லாம் வர ஆரம்பிக்குது நமக்கு. ஜினோசைடு அப்படின்ற விஷயத்த நம்ம நிறைய படிக்க ஆரம்பிக்கிறோம், நியூஸ்லலாம் அது நிறைய வர ஆரம்பிக்குது. ஸோ இப்போ அங்க சூழல் ரொம்ப மோசமா இருக்கு. இப்போ சுச்சுவேஷன் என்னன்னா, ஒரு பாயிண்ட் வரைக்கும் ஆர்எஸ்எஃப் நல்லா வேகமா அட்வான்ஸ் ஆனாங்க, எஸ்ஏஎஃப் பார்த்தோம்னா பின் வாங்கினாங்க. அதுக்கப்புறம் எஸ்ஏஎஃப்பும் அட்வான்ஸ் ஆகிறாங்க, அவங்களும் நிறைய பகுதியில கேப்சர் பண்றாங்க. இப்ப பெஸ்ட் பகுதியை வந்து நல்லா ஸ்ட்ராங்கா ஆர்எஸ்எஃப் கண்ட்ரோல் வச்சிருக்காங்க, மற்ற பகுதிகளை எஸ்ஏஎஃப் கண்ட்ரோல்ல வச்சிருக்காங்க. இப்ப நெக்ஸ்ட் என்ன ஆகும் அப்படின்றது நமக்கு தெரியல. ஆஹ் இப்ப நடக்கிற விஷயங்கள்லாம் வச்சு பார்க்கும்போது இது பெரிய வித்தியாசமான விஷயங்கள் கிடையாது. இதுக்கு முன்னாடியும் அங்க நிறைய சிவில் வார் நடந்திருக்கு. அந்த மாதிரியான ஒரு சிவில் வார் இப்ப நடந்துட்டு இருக்கு. நம்ம இப்ப we are in the middle of a civil war. Next என்ன நடக்கும் அப்படின்ற விஷயத்தை நம்ம பார்க்கணும்.
ஓகே. இன்னொன்னு நம்ம பேசியிருந்தோம், அதாவது தங்கம் அங்க இருக்கு நிறைய அப்படின்னு நம்ம பேசியிருந்தோம். ஒருவேளை தங்கம் இருக்கிறதுனால இந்த சண்டையை வேற யாரோ ஃபன் பண்ணி பண்ண வாய்ப்பு இருக்குமா? எப்படி பாக்குறீங்க அந்த நாட்டுல தங்கம் இருக்கிறதுனால?
இப்ப என்னன்னா, இந்த சண்டையே நீங்க பாத்தீங்கன்னா ஆர்எஸ்எஃப் ஓட அந்த படைத்தளபதியும் சரி, எஸ்ஏஎஃப் ஓட படைத்தளபதியும் சரி, ரெண்டு பேருமே பெரும் முதலைகள். அவங்க அவங்க கிட்ட தங்கத்தோட ப்ரொடக்ஷன் அவங்க ரெண்டு பேருமே கண்ட்ரோல் பண்றாங்க. ரெண்டு பேர்கிட்டயும் இருக்கு. ஸோ இப்ப ஒரு பெரிய ஒரு போர்ல ஈடுபடுறாங்க ரெண்டு பேரும். இந்த ரெண்டு படைகள் கிட்டையும் ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட படை வீரர்கள் இருக்காங்க. ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட படை வீரர்கள் இருக்காங்க. இவங்களுக்கு சாப்பாடு போடணும், இவங்களுக்கு ஆயுதங்கள் ரெடி பண்ணணும், இதெல்லாம் எங்க இருந்து வரும்? ஸோ இந்த போரை ஃபண்ட் பண்றதே தங்கம் தான். இவங்க கிட்ட தங்கம் இருக்கு. அந்த தங்கத்தை எடுத்துட்டு போய் பக்கத்து நாடுகள்ல போய் விற்கிறது, குறிப்பா யூஏஇல போய் விற்கிறது, பணத்தை வாங்குறது, அப்புறம் சண்டை போடுறது. ஸோ இந்த சண்டைக்கான முக்கியமான ஒரு காரணம்னு பார்த்தோம்னா தங்கமும் நம்ம சொல்லலாம். மற்ற நாடுகளுக்கு தங்கம் போகுது, சூடானுக்கு போர் கிடைக்குது.
வெப்பன்ஸ் வருது.
ஆமா, வெப்பன்ஸ் வருது, அவன் சண்டை போட்டிருக்கான். ஸோ சூடான் மக்களை பொறுத்தளவுல அந்த தங்கம் வந்து ஒரு பெரிய ஒரு தலைவலி தான். அந்த தங்கம் வெளில போகும்போது காசா இவங்க கைக்கு வருது. அப்புறம் ஒண்ணு மில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸ் இந்த ரெண்டு படைத்தலைவர்களும் கையில வச்சிருக்காங்க. இவங்க குடும்பங்கள் பார்த்தோம்னா பெரிய செல்வ செழிப்பான குடும்பங்கள். அது ஒரு முக்கியமான காரணம். இப்ப இந்த ஆர்எஸ்எஃப் ஓட படைத்தளபதி அவரோட அந்த ஆர்எஸ்எஃப் படைகளை மற்ற ஆர்மியோட மெர்ஜ் பண்றதுக்கு அவர் தயங்குறதுக்கான காரணம் என்னன்னா, அவர்கிட்ட நிறைய பணம் இருக்கு, அவங்களோட ஃபேமிலி அங்க இருக்கக்கூடிய கோல்டெல்லாம் கண்ட்ரோல் பண்றாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது என் கையில இருக்கக்கூடிய லெவரேஜ் என்ன? ஆர்எஸ்எஃப்ன்ற அந்த படை தான். அதை நான் கொண்டு போய் அங்க மெர்ஜ் பண்ணிட்டேன்னா என் கையில லெவரேஜே இருக்காது. அதுக்கப்புறம் என்னோட இன்ட்ரெஸ்ட் என்னால ப்ரொடெக்ட் பண்ண முடியாது, என்கிட்ட இருக்கக்கூடிய அந்த கோல்டு ப்ரொடக்ஷன் எல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அப்ப இதெல்லாம் நான் பாதுகாக்கணும்னா என்கிட்ட ஆர்மியும் இருக்கணும். அதனாலதான் அவன் என்ன பண்றான், டென் இயர்ஸ் எனக்கு டைம் கொடு, டிரான்சிஷன் நம்ம நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு போறது டென் இயர்ஸ் கொடுன்னு கேட்கறான். அதுக்கப்புறம் வேற ஏதாவது பண்ணிக்கலாம்னு யோசிக்கிறது தான். ஸோ அதனால இப்ப தங்கம் பார்த்தோம்னா முக்கியமான ஒரு ரோல். இந்த போரை ஃபண்ட் பண்றதுல தங்கத்துக்கு பெரிய ஒரு ரோல் இருக்கு. அது போக சூடான் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கோல்டு மேனுஃபேக்சரர். தங்க உற்பத்தியில சூடானுக்கு முக்கியமான ஒரு ரோல் உண்டு. இப்ப ஆப்பிரிக்காவை எடுத்துக்கிட்டோம்னா எனக்கு தெரிஞ்சு அரௌண்ட் ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி கண்ட்ரிஸ் ஆப்பிரிக்கால இருக்கு. அதுல அஞ்சாவது பிக்கெஸ்ட் மேனுஃபேக்சரர் வந்து சூடான். அது போக இன்னும் அவங்களுக்கு நிறைய கோல்டு ரிசர்வ்ஸும் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு ஏறக்குறைய செவன்டி டன்ஸ் கோல்டை வந்து ஒவ்வொரு வருஷமும் ப்ரொடியூஸ் பண்றாங்க. இது இது வந்து ஃபுல் டேட்டான்னு சொல்ல முடியாது. ஏன்னா சூடான் மாதிரி ஒரு நாட்டுல இல்லீகலா நிறைய ஸ்மகுலும் பண்ணுவாங்க. இது official data sixty to seventy டன்ஸ்ன்றது. அது போக பல டன்கள் இல்லீகலாகவும் வெளியே எடுத்துட்டு போகப்படும். ஸோ அதுவும் பார்த்தோம்னா அதிகமா இருக்கும். ஸோ அதனால இந்த தங்கத்தால சூடான் மக்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை, பெரிய ஒரு தலைவலி தான். மற்ற நாடுகளுக்கு அதனால யூஸ் இருக்கு. அவங்க சீப்பா இங்கிருந்து தங்கத்தை வாங்கிட்டு காசை உள்ள வேகமா பம்ப் பண்றது. சூடான்ல இருக்கக்கூடிய இந்த பெரிய ராணுவங்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய தளபதிகள் இருக்காங்க பாருங்க, அவங்க கையில ஏகப்பட்ட செல்வம் இருக்கு, அவங்க கையிலையும் அவங்களோட ஃபேமிலிஸ் கையிலையும். பட் சூடான் மக்களை பொறுத்தளவு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கம்ப்ளீட் ஃபேமைன் அங்க. இன்னைக்கு எல்லாரும் ஒவ்வொரு நாளும் லட்சக்கணக்கான பேர் பார்த்தோம்னா பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க, ஆயிரக்கணக்கான பேர் இறந்துட்டு இருக்காங்க, நிறைய டிசீஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. ஸோ ஒன்ஸ் உங்களுக்கு இந்த இந்த food food shortage, water shortage, அப்புறம் அந்த சானிட்டரி சிஸ்டம்லாம் ப்ராப்பராக இல்லைன்னா டிசீஸ்லாம் வேகமாக ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிடும். ஃபுட் இல்லைனாலே உங்களுடைய இம்யூன் சிஸ்டம்லாம் வீக் ஆகும். அதுக்கப்புறம் க்ளீனான சூழல் இருக்காது, டிசீஸ்லாம் வேகமாக ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரியான ஒரு பெரிய ஒரு டிசீஸ் அவுட் பிரேக் வந்து இப்போ அங்கே நடந்திருக்கு. ஸோ பெரிய ஒரு சிக்கல்ல இருக்காங்க.
ஓகே, இந்த சூடான் போரை நிறுத்தி ட்ரம்ப் அவர்கள் அந்த விருதை தட்டி செல்வாரா?
பெரிய ஃபோக்கஸ் அவங்க சூடான் பக்கம் அவங்க காட்டல அமெரிக்கா.
இல்லை. ம்
இப்போதான் லைட்டாக பேச ஆரம்பிக்கிறாங்க, பட் பெருசாக ஃபோக்கஸ் பண்ணல. ஏன்னா அவங்கள பொறுத்தளவில் அமெரிக்கன்ஸ் வந்து எப்பவுமே ஆப்பிரிக்காவை பெருசாக ஃபோக்கஸ் பண்ணதில்லை. கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க, பட் பெரிய இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தது கிடையாது. ரஷ்யன்ஸ் நிறையா ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க, ஃப்ரெஞ்சு வந்து ஆப்பிரிக்காவை ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. இப்பயும் பாருங்க, சுடான்ல ரஷ்யாவுக்கு நிறைய லெவரேஜ் இருக்கு, சுற்றி இருக்கக்கூடிய மற்ற கண்ட்ரீஸ்க்குலாம் நிறைய லெவரேஜ் இருக்கு. ஆனால் அமெரிக்கா கிட்ட பெரிய லெவரேஜ் இல்லை. பட் நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே நான் சொன்னது போல சுடானோட வரலாறு எடுத்து பார்க்கும்போது இது ஒன்றும் பெரிய டிஃப்ரெண்டான சூழல் கிடையாது. இந்த மாதிரியான மோசமான மோதல்கள் இதுக்கு முன்னாடி நடந்து நடந்திருக்கு. அங்க பெரிய ஸ்டெபிலிட்டி என்னைக்குமே இருந்தது கிடையாது. ஸோ அந்த வகையில சுடானை பொறுத்தளவுல இது சாதாரண ஒரு விஷயம்தான். இப்ப இந்த போர் முடிவுக்கு வருமா, எப்ப முடிவுக்கு வரும் அப்படின்றது முக்கியமான கேள்வி. இந்த போரை பொறுத்தளவுல இப்போதைக்கு பார்க்கும்போது ரெண்டு குரூப்புமே நல்லா சாலிடா அவங்களோட இடத்த கன்சாலிடேட் பண்ணி பிடிச்சி வச்சிருக்காங்க. ஆர்எஸ்எஃப்பும் சரி, எஸ்ஏஎஃப்பும் சரி. அதனால ஒரு பார்வை என்னன்னா, மேபி சூடான் ரெண்டா உடையிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே ரெண்டா உடைஞ்சிருச்சு. ஏற்கனவே சவுத் சூடான் தனியா பிரிஞ்சு போயிட்டாங்க. இப்ப இருக்கக்கூடிய சூடானும் ரெண்டா உடையிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. வெஸ்டும் ஈஸ்டும் தனியா உடையிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரியும் பார்க்கப்படுது. எப்பவுமே இந்த மதவெறி இதெல்லாம் இருக்குல்ல, அது இந்த மாதிரி பிரிவினையில போய் விடும். விட்டதுக்கு அப்புறமும் அது ஸ்மூத்தா இருக்காது. அதுக்கப்புறமும் ஓகே, இப்ப இங்க பிரிஞ்சாச்சு, அதுக்கப்புறம் உள்ள இருக்கவங்களும் அவங்களும் திருப்பி அடிச்சுப்பாங்க.
ம்
ஒன்ஸ் நீங்க இந்த மதவெறியோ இனவெறியோ ஏதோ ஒன்று ட்ரிகர் பண்ணிட்டீங்கன்னா அது ஒரு இடத்துல அடங்கி இருக்காது, நெக்ஸ்ட் ஸ்டேஜ் போய்கிட்டே இருக்கும். ஸோ ரைட், இப்ப அந்த கிறிஸ்டின் மெஜாரிட்டி சவுத் சூடான் இப்ப உருவாயாச்சு. ஸோ இப்ப கிறிஸ்டின் பிரச்சனை கிடையாது. இப்ப அடுத்து உள்ள வேற ஒரு பிரச்சனை வருது. இந்த மோதல் பார்த்தோம்னா இப்ப வருது, வெஸ்ட்டுக்கும் ஈஸ்ட்டுக்கும் இந்த மோதல் வருது. ஸோ இப்ப இருக்கக்கூடிய அச்சம் என்னன்னா, திரும்பவும் சூடான் இன்னொரு ரெண்டா உடஞ்சிருமோ அப்படின்ற ஒரு அச்சம் இருக்கு. அதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
ஓகே, வெயிட் பண்ணி ஃபியூச்சரை பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்ட்டு. நிறைய விஷயங்கள் நம்மோடு பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.
நன்றி.